பூமில மனசனா பிறந்ததை தெரியும் பாக்கியங்க லட்சக்கணக்கான அணுக்கள் நம்மளோட ஓடி வந்ததுங்க அந்த லட்சக்கணக்கான அணுக்கள் வயிற்றுல உருவானோம் தாயின் கருவிலேயே உங்களை கண்டுபிடிச்சிட்டாருங்க சரி நம்ம தாய் வயித்துல பத்து மாசம் இருந்தமே நம்ம வேலைக்கு போய் சம்பாரிச்சா சாப்பிட்டோம் சரி பூமியில வந்து பிறந்துட்டோம் உடனே வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சோமா இவ்வளவு வயசு வரைக்கும் உயிரோட இருக்குது அவரோட கிருபங்க அவரு கடைசி வரைக்கும் உங்களை காப்பாத்துவாருங்க கடவுள் மேல பார்த்து போட்டுட்டு நிம்மதியா வாழதுக்கு முயற்சி பண்ணுங்க நீங்க கவலைப்படுறதுனால ஒன்னும் மாறாதுங்க நரைச்சு போனா தால முடிய கூட உங்களால கருப்பாக்க முடியாது கையடிச்சாலும் நாலு நாளைக்கு தான் கருப்பா இருக்கும் முடிய கூட மாத்த முடியாத நீங்க உங்க வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுறீங்களா கடவுள் உங்களை ஒரு நாள் கைவிட மாட்டாருங்க நீங்க கவலைப்பட்டீங்கன்னா கடவுளை நம்பலன்னு அர்த்தம் கடவுளை நம்பினவங்க கைவிடப்பட்டதாக சரித்திரமே இல்லைங்க